Gopuram T V dot com நேயர்களுக்கு இனிய வணக்கம். இப்போ நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பேர் லைஃப்பில் வந்து ஒரு விளக்கேற்றி வைக்கிற விஷயம். அது அது என்ன விஷயம்னா, சில பேர் நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல ஸ்கூல் ஃபஸ்ட்டாக இருப்பாங்க, காலேஜ் ஃபஸ்ட்டாக இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஆனால் அவங்க படிச்சுட்டு வேலைக்கு வராங்கன்னும் போது ஒரு நிலையான வேலை இல்லாமல் ரொம்ப அவஸ்தைப்படுறதை நம்ம கண்ணால் பார்த்துருக்கோம். இந்த வேலையில் ஆறு மாதம் இருப்பாங்க, அந்த வேலையில் நாலு மாதம் இருப்பாங்க, இது மூணு மாதம் இருப்பாங்க. அவங்க தினமும் காலையில் குளித்த உடனே கடவுள் முன்னாடி உட்காந்து படிக்க ஆரம்பித்தாங்கன்னா அவங்க என்ன படிச்சிருக்காங்களோ, அவங்களுக்கு என்ன தகுதியான வேலையோ அது உடனே கிடைக்கும். நிலையான வேலை கிடைக்கும், நல்ல சம்பளத்தில் ஒரு அருமையான வேலை கிடைக்கும். நான் சொல்ல போகிற விஷயத்தை கவனமாக கேட்டுக்கங்க. ஹனுமன் சாலிசா அப்படின்னு ஒரு நாற்பது பாடல், குட்டி குட்டியாக தான் இருக்கும், சின்ன சின்ன பாடல்கள், நாற்பது பாடல்கள் இருக்கும். இந்த நாற்பது பாடல்களையும் புத்தகம் விற்கிது, சிடிஸ் இருக்குது, யூடியூப்பில் இருக்குது. அதனால் நீங்கள் எது எதில் வேணால் நீங்கள் அதை கேட்டு பாடிக்கலாம். நீங்கள் பாடணும்னு அவசியம் இல்லை, படிக்கலாம், அந்த மாதிரி படிக்கலாம். இதை தினமும் காலையில் மட்டும் குளித்த உடனே பக்தியோட நம்பிக்கையோட ஹனுமன் சாலிசாவை தினமும் படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிலையான வேலையும் நல்ல சம்பளத்தோட ஒரு வேலையும் ஒரு நல்ல வாழ்வும் கிடைக்கும் என்பது சத்தியம். நன்றி, வணக்கம்.
எங்கள் நிகழ்ச்சிகளை பற்றிய குறிப்புகள் உங்களை வந்தடைய யூடியூபில் சிவப்பு நிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். மேலும் எங்கள் நிகழ்ச்சிகள் பற்றிய உங்கள் கருத்துக்களை யூடியூபில் பதிவு செய்யுங்கள். எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.